வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை.
அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து மீண்டும் அமைச்சரானதுக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்கறது?
அமைச்சர் பதவியிலிருந்து விலகணும் ஒரு வாரத்தில் ஏதோ சொல்ல பார்த்தேன் நானும் தெரியல, அது அவர் முடிவெடுக்கட்டும்.
அதே போல பொன்முடி அவர் மேல வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல துரைமுருகன் அவங்க இது கேஸையும் வந்து வாபஸ் வாங்கினது வந்து தள்ளுபடி பண்ணிருக்காங்க. இப்படி தொடர்ந்து திமுக மேல கோர்ட்டு இது மாதிரி நடத்திட்டு இருக்கு. ஆனா ஒரு நடவடிக்கை.
கோர்ட்டு நடவடிக்கை, சட்டப்படி நடவடிக்கைக்கு நீங்க என்ன காரணம் கற்பிக்க முடியும்? நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் சாட்சிகள் அழைக்க முடியும்னு கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அவருக்கு ஃபைனலா வார்னிங் கொடுத்துருக்காங்க, பதவி வேணுமா இல்லை வெளியில இருக்கணுமான்ட்டு. அதே மாதிரி பொன்முடி அவர்கள் பேசியது எவ்வளவு கேவலமா இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை நீதிமன்றமே தாமாக முன் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அது மாதிரி துரைமுருகன் ஏற்கனவே விடுதலையான வழக்குகளை அந்த வழக்குகளை விடுதலை பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி அந்த கேஸை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இது சட்டத்தின் ஆட்சி எப்பொழுதும் நடுநிலையோடு இருக்கும்.